இப்போ நம்ம கோயம்புத்தூரில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக அண்ட் கோயம்புத்தூர் காந்திபுரமில் கிட்டத்தட்ட 45 ஏக்கரால் பிரம்மாண்டமாக வடிவமைக்கப்பட்டு மக்கள் கூட்டம் அலை மோதிட்டுருக்கிற இந்த அழகான செம்மொழி பூங்காவில் தான் இருக்கும். இந்த பூங்காவில் தோட்டங்கள் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 23 வகையாக வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே போய் நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் இங்கே என்ன ஸ்பெஷல், என்ட்ரி டிக்கெட்ஸ் எப்படி போகலாம் எல்லாமே இந்த ஹோல் வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு ஃபுல் வீடியோ மறக்காமல் செக் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க சேனல் தான் ட்ராவல் வித் ஷோபா ஃபெலிக்ஸ். நான் ஒரு ட்ராவல் vlogger. Travel content உங்களுக்கு பிடிக்கும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. இந்த செம்மொழி பூங்காக்கு ஃபஸ்ட்டு எப்படி ரீச் ஆகலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் bus, car, four wheeler, so எந்த மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டில் வந்தாலும் நமக்கு பயங்கரமான பெரிய பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு சூப்பராக பார்க் பண்ணிவிட்டு நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அண்ட் இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காந்திபுரம் ஹார்ட் ஆஃப் the டவுனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காந்திபுரம் ஜெயில் கிரவுண்டு இருக்குது. ஸோ இந்த ஜெயில் கிரவுண்டில் தான் வந்துட்டு இப்போ அமைச்சிருக்காங்க. அண்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய ஒரு 45 ஏக்கரால் வந்துட்டு மொத்தமாக அமைச்சிருக்காங்க, வடிவமைச்சிருக்காங்க. அண்ட் நம்ம இதை மொத்தமாக சுற்றி பார்க்கணும் அப்படின்னா நம்மளால் ஃபுல்லாக கவர் பண்ண முடிஞ்சால் நடந்தும் கவர் பண்ணலாம். இல்லைன்னா இந்த மாதிரி கேபிள் காரும் இருக்குது. ஸோ இதுலேயுமே கூட நம்ம போய் கவர் பண்ணிக்கலாம். இங்கே வந்துட்டு பார்க் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 23 வகையான பார்க் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஒவ்வொரு மலர்களுக்கும் தனித்தனியாக அமைச்சிருக்காங்க. ரோஸ் garden எல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் அதே போல் செம்பருத்தியில் வந்துட்டு நிறைய வகை செம்பருத்தி அண்ட் தனியான கலர்கள் அந்த மாதிரி பிரித்து வச்சுருக்காங்க. அண்ட் நறுமண தோட்டம் அப்படின்னு தனியாக வச்சுருக்காங்க. அண்ட் அங்கே உள்ளே போனாலே நல்ல ஒரு மனம் வருதுங்க. ஃபுல்லாக வந்துட்டு அந்த செடிகளோட அந்த மனம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு. அண்ட் ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்கள் வந்து இந்த செடி கொடி விரும்பிகள் அப்படின்னா உங்களுக்கான பர்ஃபெக்டான பிளேஸ் இப்போ கோயம்புத்தூரில் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.
இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடம் தான் வந்து ஓப்பன் ஏர் தேட்டர் மாதிரி கிட்டத்தட்ட 1000 பேர் உட்கார்ந்து பார்க்குற அளவுக்கு ஒரு ஈவெண்ட்டை ரசிக்கிற அளவுக்கு ரொம்ப அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. Birthday parties and wedding, haldi reception, so அந்த மாதிரி நம்ம கிராண்டான ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே கூட இங்கே வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்த நாங்கள் டிசைன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் மலர் வனம் தாங்க, அப்பா வேறு லெவலில் இருந்துச்சு, பார்க்குறக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் எவ்வளோ நேரம் இருக்கணும்னு நம்ம டிசைடே பண்ண முடியாது, அவ்வளோ நல்லா இருக்குது. அண்ட் இந்த மலர் வனத்தில் என்னெல்லாம் ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்துட்டு நல்லா கோல்டு பிளேஸில் இருக்கிற அந்த மலர்களுக்கு வந்து தனியாக ஒரு இடம் வடிவமைச்சிருக்காங்க. அந்த இடம் வந்து ஃபுல்லாகவே கோல்டாக இருக்கும். அந்த மலர்களை வந்து பார்வைக்கு மட்டும்தான், சேலுக்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரி இப்போதைக்கு டிசைன் பண்ணிகிட்ருக்காங்க. ஃப்யூச்சரில் அது அந்த வரும். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஓப்பன் ஏர் தேட்டரில் தான் நம்ம ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் இங்கே பண்ணிக்கலாம். பக்கத்தில் தான் இப்படி ஒரு அழகாக ஒரு ஸ்விம்மிங் பூல் ரெடி பண்ணியிருக்காங்க. அண்ட் ஃபிஷ்ஷஸ் எல்லாமே போட்டு விட்ருக்காங்க. அண்ட் ரொம்ப பீஸ்ஃபுல்லான, ரொம்ப அமைதியான அண்ட் ரொம்ப ஒரு தெரப்பட்டிக்காக ரொம்ப நல்லாயிருக்கு இந்த பிளேஸு. அண்ட் நாங்கள் வந்துட்டு ஃபுல் பிளேஸையும் கவர் பண்ணோம் அப்படிங்கிறக்காக பேட்ரி கார் எடுத்தோம். நீங்கள் உள்ளே வரும்போது வந்துட்டு நம்ம நடந்து வந்துட்டு போகும்போது கூட நீங்கள் நம்ம பேட்ரி கார் எடுத்துக்கலாம். அதுக்கு 25 ருபீஸ் அந்த மாதிரி சார்ஜ் பண்ணுறாங்க. டிக்கெட் பார்த்தீங்கன்னா 15 ருபீஸ் அந்த மாதிரி சார்ஜ் பண்ணுறாங்க. அண்ட் இந்த மாதிரி நீங்கள் ஃபோட்டோகிராஃபர், ரீல்ஸ் பர்சன் அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கான பர்ஃபெக்ட் பிளேஸ். அண்ட் நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் ஸ்பெண்ட் பண்ணலாம். அண்ட் இங்கே இருக்கிற போன்சாய் மரங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 பெரிய போன்சாய் மரங்க, சூப்பராக இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் எனக்கு இந்த செடி கொடி மலர்கள் எல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறங்காட்டி எனக்கு இங்கே இருக்க ஒவ்வொரு விஷயமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அண்ட் இங்கே இருக்கிறவங்க வந்து வீடியோ போடுறப்ப வந்துட்டு டெஃபினட்டாக இதை மட்டும் வீடியோவில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் நிறைய பேர் வராங்க. அண்ட் செடிகளெல்லாம் பறிச்சிடுறாங்க, பூக்களெல்லாம் பறிச்சிடுறாங்க. ஸோ அதெல்லாம் மட்டும் பண்ணாதீங்கன்னு நீங்கள் வீடியோ போட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ மக்கள் நீங்கள் பார்க்க போனீங்க அப்படின்னா வந்துட்டு அவங்க ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்கங்க. நீங்கள் அந்த பூக்கள் பறிக்கிறது, இந்த செடிகள், ரோஸ்மெரி வந்து கார்டனே வச்சுருக்காங்க. ஸோ நிறைய பேர் அந்த ரோஸ்மெரி நாற்றெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. நாங்கள் சொன்னாலும் கேட்குறதில்ல அந்த மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. ஸோ ரொம்ப நல்லா நமக்கு இவ்வளோ பக்கத்தில் சூப்பராக ஒரு garden அமைச்சு கொடுத்துருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் முடிஞ்ச அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நம்ம போய் பார்த்துட்டு வர்றது ரொம்பவே நல்லது. அண்ட் இந்த ரோஸ் கார்டன்லேயே நிறைய பூக்களை பறிச்சிட்டாங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. ஸோ மக்கள் வந்து பார்க்க போனீங்க அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்கள் வந்து பண்ணாதீங்க, ஓகேங்களா?
காலையில் ஒரு 10 மணிக்கு போல் டிக்கெட் வாங்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா நைட்டு 7:30 மணிக்கு க்ளோசிங் பண்ணிடுறாங்க. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுட் கோர்ட்டுமே இருக்குது. ஸோ நீங்கள் உள்ளே என்ட்ரானோடனே இந்த மாதிரி ஒரு பெரிய மேப் வச்சுருக்காங்க. ஸோ மேப்பை பார்த்துட்டு நம்ம அழகாக ஒரு இடம் கூட மிஸ் பண்ணாமல் சூப்பராக சுற்றி பார்த்துருங்க. அண்ட் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த கிரவுண்டு தாங்க. பாருங்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு தனியாக அவங்களுக்காக ஒரு விளையாடும் இடம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அண்டு இந்த மாதிரி ஒரு விஷயங்களை வந்து இவங்க ரொம்ப நல்லா டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. குழந்தைங்களுக்கு ஹாஃப் இயர்லி லீவ் விட்டாச்சு. ஸோ நம்ம இந்த பார்க்கு கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னா குழந்தைங்க வந்து ஜாலியாக விளையாடுவாங்க. அண்ட் மலர்வனம் இருக்குது. ஸோ நம்மளும் வந்துட்டு சூப்பராக மலர்வனத்தில் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். And hide and seek game விளையாடுற மாதிரி ஒரு மேஸ் கிரவுண்டுமே இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிரவுண்டை காட்டினாங்க. ஸோ இதுக்குள்ளே போனீங்கன்னா பாத்வேவே நம்ம கண்டுபிடிக்க முடியாது. பட் இப்போதைக்கு மக்களுக்கு நாங்கள் இதை அலோவ் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி இந்த மேஸ் கிரவுண்ட் இது பேர் அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் ஃபுல்லாகவே ரோஸ் garden இப்படி தாங்க பூத்து குலுங்கிட்டு ரொம்ப நல்லா நறுமணத்தோட ரொம்ப அழகாக இருந்துச்சு. அண்ட் அது முடிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா செம்பருத்தி தோட்டம் அமைச்சிருக்காங்க. எல்லா வகையான செம்பருத்தியுமே எங்கள் இந்த தோட்டத்தில் இருக்குது அப்படின்னாங்க. And wonderful play area and food court. So இந்த மாதிரி எல்லா விஷயமும் கம்பைன் பண்ண ஒரு சூப்பரான ஒரு பிளேஸ் இப்போ கோயம்புத்தூரில் வந்திருக்கு. ஸோ நீங்கள் இனி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண டக்கு டக்குன்னு போய் டிக்கெட் வாங்கிட்டு சூப்பராக எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.